ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க மடவு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். உங்கள் Chennai hot Samayalல இன்றைக்கி சென்னையில் பொதுவாக எல்லாருமே ஒரே டேஸ்ட்டில் மீன் குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு வடகம் போட்டுட்டு இஞ்சி பூண்டை இடித்து போட்டோம். அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தாச்சு. வடகம் இல்லைன்னா கடுகு சேர்த்துக்குவாங்க. எல்லா நாட்டிலேருந்தும் மக்கள் வந்து சென்னையில் வாழ்கிறாங்க. ஆனால் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் மீன் குழம்பு மட்டும் எல்லாமே இப்படி தான் வைக்க கற்றுக்குறாங்க. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் சென்னையில் மீன் குழம்பு இருக்கும். சென்னையில் வெவ்வேறு பகுதியில் வாழ்கிற மக்கள் ஒவ்வொரு டேஸ்ட்டில் குழம்பு வைக்கலாம். ஆனால் பொதுவாக ஒரு குழம்பு வைக்கணும்னா இப்படி தாங்க வைப்பாங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் தக்காளி அதில் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புளியை வந்து கொஞ்சம் எடுத்து கரைச்சி இதில் சேர்க்க போகிறோம். ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இப்போ நான் குழம்பு வச்சிட்ருக்கேன். நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சிக்கலாம். வதக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தோடவும் சேர்த்து இப்போது மிளகாய் பொடியும் இதில் சேர்த்துடுறோம். தனியாக கலந்த மிளகாய் தூள் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டோன்னா கம கமன்னு நல்லா வாசனையாக வரும். இந்த வாசனை வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துடலாம். என்னப்பா சென்னையில் எல்லாருமே புளி கலந்து தான் வைக்கிறீங்க, தேங்காவே போட மாட்டீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறது எனக்கு தெரியுது. தேங்காய் வைக்கிற குழம்பும் நாங்கள் செய்வோம், ஆனால் அது வேற இது வேற. இப்போ சூப்பரான அருமையான காரம் புளிப்பாக நல்ல ஒரு கமகமன்னு வாசனையோட மடவு மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கும். இந்த மிளகா கொதி வாசனைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் அதில் போட்டுடலாமா? வாவ், சூப்பராக போட்டாச்சு. எல்லா மீனையும் எடுத்து நம்ம மொத்தமாக இதில் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் என்னங்க, எல்லாத்தையும் கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. முன்னாடியே வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ மீன் போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேயே திறந்துடுங்க. நல்ல டேஸ்டான சென்னை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.